தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்ச பிறகு தேவையான அளவு வெந்தயம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கிண்டணும். நல்லா ரோஸ் கலரில் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா இப்படி ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கணும். இதுவும் நல்லா வதங்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு இது வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி, தேவையான அளவு மல்லித்தூள், மிளகாத்தூள், தக்காளி, மூணு பச்சை மிளகாய் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றணும். நல்லா இது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். இதோட ஒரு மீன் மண்டையும் சேர்த்துக்கணும். குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் மீன் அள்ளி போடணும். போட்டு மூடி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிருந்து ஒரு கொதி ரெண்டு கொதி கொதிச்சதோட இறக்கி வச்சிடணும்.